கதை நான்கு. யார் முட்டாள்? விக்ரமாதித்தன் வழக்கம் போல் வேதாளத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு மௌனமாக சென்று கொண்டிருக்கிறான். அப்போது வேதாளம் ஒரு கதையைச் சொல்ல ஆரம்பிக்கிறது. கதை சுருக்கம். அமரபுரி என்ற நகரத்தில் அருணாபதி என்ற அரசன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மகன்கள். மூத்தவன் பெயர் வஜ்ரமகுடன், இளையவன் பெயர் புத்திசரீரன். வஜ்ரமகுடன் வீரனாகவும் அழகானவனாகவும் இருந்தான். ஆனால் புத்திசரீரன் அறிவிலும் விவேகத்திலும் சிறந்து விளங்கினான். ஒருமுறை அருணாபதி அரசன் வேட்டைக்குச் சென்றபோது காட்டிலிருந்த ஒரு பிரம்மச்சாரியின் ஆசிரமத்தை பார்த்தான். அங்கு அந்த பிரம்மச்சாரியின் மகள் பத்மாவதியை கண்டான். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அரசன் அவளை தனக்கு மணமுடிக்க எண்ணினான். பிரம்மச்சாரியும் சம்மதித்தார். ஆனால் அவர், பத்மாவதிக்கு இரண்டு புதல்வர்கள் பிறந்தால் அதில் ஒருவனுக்கு நீங்கள் முடிசூட்ட வேண்டும், மற்றொருவனை பட்டத்து இளவரசனாக ஆக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்தார். அரசன் சம்மதித்து பத்மாவதியை மணந்து அரண்மனைக்கு அழைத்து வந்தான். காலம் சென்றது. பத்மாவதிக்கு குணசேனன், பத்மசேனன் என்று இரண்டு மகன்கள் பிறந்தனர். சிறிது காலம் கழித்து அருணாபதி அரசன் முதுமையின் காரணமாக இறந்துவிடுகிறான். வேதாளத்தின் கேள்வி. கணவன் இறந்த பிறகு பத்மாவதி பிரம்மச்சாரி விதித்த நிபந்தனையின்படி தன்னுடைய மகன்களான குணசேனன் மற்றும் பத்மசேனன் ஆகிய இருவருக்கும் முடிசூட்ட விரும்பினாள். அவள் தனது மூத்த புதல்வர்களான வஜ்ரமகுடன் மற்றும் புத்திசரீரன் முன்னாள் மனைவிக்கு பிறந்தவர்கள் ஆகியோரையும் தனது சொந்த புதல்வர்களான குணசேனன் மற்றும் பத்மசேனன் ஆகியோரையும் அழைத்தாள். அவர்களில் வஜ்ரமகுடனுக்கு முடிசூட்டப்பட்டது அரசனாக. புத்திசரீரன் பட்டத்து இளவரசனாக்கப்பட்டான். வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, அரசே, இந்த நான்கு புதல்வர்களில் பத்மாவதிக்கு முடிசூட்டப்பட வேண்டிய தனது சொந்த மகன்கள் இருவரும் இருந்தும் அவள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அவர்களை விட்டுவிட்டு மாற்றாந்தாய் பிள்ளைகளான வஜ்ரமகுடனை அரசனாக்கியும் புத்திசரீரனை பட்டத்து இளவரசனாக்கியும் உள்ளாள். இந்த கதை சம்பவத்தில் உண்மையில் முட்டாள் யார்? சரியாக பதில் தெரியாவிட்டால் உன் தலை சுக்குநூறாகிவிடும் என்று கேட்டது. விக்ரமாதித்தனின் பதில். விக்ரமாதித்தன் மௌனம் கலைந்து, வேதாளமே, இதில் முட்டாள்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது. அரசன் அருணாபதி முட்டாள் அல்ல மைனஸ் ஏனெனில் பிரம்மச்சாரியின் நிபந்தனை தனக்கு பிறக்கும் குழந்தைகளை மட்டுமே குறித்தது. ஆனால் அரசன் வேறு எந்த மனைவியும் எடுக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கவில்லை. பத்மாவதி முட்டாள் அல்ல மைனஸ் ஏனெனில் அருணாபதி இறந்த பிறகு அவன் முந்தைய மனைவிகளுக்கு பிறந்த வஜ்ரமகுடனும் புத்திசரீரனும் தான் சட்டப்படி ஆட்சி செய்ய தகுதியானவர்கள். தனது சொந்த மகன்கள் இளையவர்களாக இருந்ததால் அவர்களுக்கு பிறகு பதவி கிடைக்கும்படி ஒரு நல்ல ஏற்பாட்டை செய்திருக்கிறாள். எனவே இதில் யாருமே முட்டாள்கள் இல்லை. பத்மாவதி செய்தது மிகச் சிறந்த நீதி. முடிவு. விக்ரமாதித்தனின் சரியான பதிலை கேட்ட வேதாளம் வழக்கம் போல் சிரித்து அவனை விட்டு விலகிச் சென்று முருங்கை மரத்தில் ஏறி மறைந்தது. விக்ரமாதித்தனும் வேதாளத்தை தேடி புறப்பட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.